வளர்ந்து வரும் உள்நாட்டு இசை கலைஞர்களை அனைத்துலக அளவில் பிரபலப்படுத்தும் நோக்கத்துடன் இவ்வாண்டு 6வது முறையாக நடத்தப்படுகிறது மலேசிய அனைத்துலக கர்நாடக இசை விழா MyICMF 2024. இசை பட்டறை, கருத்தரங்கு, கச்சேரி உட்பட இசை சார்ந்த போட்டிகள் என அனைத்துலக கலைஞர்களையும் இணைத்து வரும் டிசம்பர் 12, 13, 14 ஆகிய தேதிகளில் சுகம் அறவாரியத்தின் ஏற்பாட்டில் இந்த இசை விழா வெகு விமரிசையாக நடத்தப்படவிருப்பதாக கூறுகின்றார் அதன் இயக்குநர் சுஜித்ரா ஜெயசீலன். அவ்வகையில் இவ்வாண்டு ஏப்ரல் மாதம் தமிழிசை சாரல் எனும் நிகழ்ச்சியுடன் இவ்விழா தொடக்கம் கண்டு 10 நாடுகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட இசை நடன கலைஞர்களுக்கு அதில் பங்கேற்க வாய்ப்பளித்ததாக சுஜித்ரா ஜெயசீலன் தெரிவித்தார். அதேபோன்று நமது நாட்டில் உள்ள பல இசை நடன பள்ளிகளில் அக்கலைகளை பயின்று வரும் பிள்ளைகளுக்கும் வாய்ப்பளிக்கும் விதமாக இவ்விழா அமையும் என்று அவர் குறிப்பிட்டார்.
பார்த்தீங்கன்னா இந்த 3 நாள் எப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம்னா, இந்த வாட்டி we want to internalize do more of local programs, local talents promote பண்ணணும். Some collaborations with international, but more இந்த வருஷம் ரொம்ப ஃபோக்கஸ் வந்து லோக்கல் ஆர்டிஸ்ட்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் local students, emerging artist, youth artist, இந்த மாதிரி தான் நம்மளோட ப்ரோக்ராம் இந்த வருஷம் அமைச்சிருக்கோம்.
அது மட்டுமின்றி இசைத்துறையை சாராதவர்களுக்காகவும் பிற இனத்தவரும் கூட இவ்விழாவில் இசை சார்ந்த கருத்தரங்குகளும் இதர சில அங்கங்களும் ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக சுஜித்ரா விவரித்தார்.
கொஞ்சம் வெளியே மற்றவங்களுக்கு எப்படி இந்த ஆர்ட் ஃபார்ம் எப்படி வந்து கலையும் கலாச்சாரமும் அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸ்க்குன்னு ஒரு செமினார் நடக்க போகுது. We are in a multiracial country. So நம்மளுக்கு மலேஸ், சைனீஸ் இவங்கெல்லாம் வந்து நம்மளோட இந்தியன் ட்ரம்ஸ் பற்றி அது கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். ஸோ ஒரு 6 டிஃப்ரெண்ட் கருவிகளை வச்சு எப்படி இவங்களுக்கு ஒரு ட்ரம்மர் சர்க்கிள்னு ஒரு ப்ரோக்ராம் ஒர்க் ஷாப் பண்ணுறோம்.
அதோடு செம்பாங் புடாயா எனும் தலைப்பில் 4 நாடுகளில் இருந்து கலைஞர்களை இணைத்து கலாச்சார பரிமாற்றம் தொடர்பிலான மெய்நிகர் கலந்துரையாடலும் இவ்விழாவில் இடம்பெறும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இதனிடையே இவ்விழா முழுக்க முழுக்க நன்கொடையிலான நுழைவுச்சீட்டு விற்பனையை மேற்கொள்வதால் திரையில் காணும் அகப்பக்கங்களின் வாயிலாக நன்கொடையை செலுத்தி தங்களின் நுழைவுச்சீட்டை அனைவரும் பெற்றுக் கொள்ளலாம் என்று சுஜித்ரா கூறினார்.
எல்லா ப்ரோக்ராமுமே it's by donation. So டொனேஷன்னாலும் நீங்கள் எங்கிட்ட கொடுக்க முடியாது. இந்த ஒரு டிக்கெட்டிங் ஆப் இருக்குது, அதில் போயிட்டு ஒரு டொனேஷன் போட்டுட்டு பிரிண்ட் அவுட் எடுத்துட வேண்டியதான். ஸோ அதை வந்து என்ட்ரன்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம். So it's admission by donation. நீங்கள் என்ன டொனேஷன் கொடுத்தாலும் எங்கே வேணாலும் உட்காரலாம். There's no, it's free seating. Okay, so that is the program. So please come and support.
இவ்விழாவில் நாட்டின் மூத்த கலைஞர்கள் அறுவருக்கு விருது வழங்கி கௌரவிக்கவிருப்பதாக இன்று சிலாங்கூர் பெட்டாலிங் ஜெயாவில் நடைபெற்ற 2024 மலேசிய அனைத்துலக கர்நாடக இசை விழா தொடர்பிலான செய்தியாளர்கள் சந்திப்பில் சுஜித்ரா தெரிவித்தார்.